வர வேண்டும் பெரியோர்களே,
Hello hello hello. வர வேண்டும் பெரியோர்களே, நல்லாசி தர வேண்டும்
தாய்மார்களே, நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
ஹலோ ஹலோ. துதிஞானலயத்தோடு சுவை
இசையோடு
துதிஞானலயத்தோடு சுவை
இசையோ வர வேண்டும்,
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே.
அறம்பொருள் இன்பம் என்னும் ஆயக்கடல்கள்
அறுபத்தி நான்கு
அறம்பொருள் இன்பம் என்னும் ஆயக்கடல்கள்
அறுபத்தி நான்கு தூய நூல்கள் கற்றுணர்ந்து வர வேண்டும்,
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே,
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே. சபையரே வரிசையோரே, ஐயா கூடு சபையரே குணத்திலே பெரியோரே, ஐயா வந்தனமா வந்தனா வந்த சனம்
ஏ வந்தனமா வந்தனமா வந்த சனம்
வரும்போது வாங்கி வந்த வாசப்புல்
வாங்கி வந்த வாசப்புள்ள
ஐயா வெத்தலையின் வெத்தலை இது கிடாத்திருக்க வெத்தலை, ஐயா வெத்தலையின் வெத்தலை முதுகுல வெத்தலை,
ஏ வத்தலா ஏ வத்தலா இது கிராத்திருக்க ஏ வத்தலா ஏ வத்தலா முதுகுல
ஐயா வெத்தலையின் வெத்தலை இது kadaladi வெத்தலை,
ஏ வத்தலா ஏ வத்தலா இது kadaladi வெத்தலை.
அங்க வாங்கி கூட போட்டு பார்த்தா வாய்க்கு கூட பத்தலை.
வாங்கி கூட போட்டு பார்த்தா வாக்கி கூட வத்தலை.
ஐயா நீங்க வந்த பெருமை நாடகத்தில் பிழை இருந்தா பொறுக்க வேணுங்கோ,
வர வேண்டும் பெரியோர்களே,
நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே, வர வேண்டும் பெரியோர்களே.
நீங்கள் வர வேண்டும்.
அமைதி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் சொல்லுக்கிணங்க அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் அருமை உள்ள உள்ள அருமை தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுத்து வட்டாரத்தில் வந்திருக்கும் ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் முன்னோர்கள் காட்டிய பாதையில் முறையோடு இந்த சக்தி முத்துமாரியம்மன் திருவிழாவை சீர சிறப்புடன் நடாத்தி கொண்டிருக்கின்ற நமது கிராத்திரிக்கையில் வாழ்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய காவல் பணியை சிறப்புடன் செய்து கொண்டிருக்கின்ற நாடகம் நடக்கிறதே பெருசு மாப்பிள்ள.
ஆமாம், அந்த நேரத்தில்
எல்லா ஏரியாவும் நாடகம் நின்றுகிட்டு இருக்கு.
ஆமா
காரணம் வேணும் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ
என்ன நேரம், எலெக்ஷன் நேரம்.
ஆமா.
எனது அன்பு தம்பி, இந்த மண்ணின் மைந்தன், நகைச்சுவை நடிகர், பேரன்பிற்கு மரியாதைக்குரிய
இளையராஜாவின் மறு மறு
மறுபிறவி அன்பண்ணன் நகைச்சுவை நடிகர். அவர் மறைந்தாலும் முகத்தை பார்த்தோன்னே இளையராஜா அண்ணன் ஞாபகம் தான் வருது. பேரன்பிற்கு மரியாதைக்குரிய, எவ்வளவோ சொன்னேன் கேட்க மாட்டேங்கிறானே, எல்லாத்த சொல்றது வரமாட்டேங்கிறானே. மூஞ்சி கோணலா இருக்கு, மம்பட்டி மாதிரி மூஞ்சி இருக்கு, அவெல்லாம் வர்றேன்
யாரோ
வர்றாங்க, வரமாட்டேங்கிறானே, வந்துடுவேன், வருவான், வந்து கொண்டே இருப்பான்.
ஆ
அன்பு தம்பி என்னை பாராட்டி இருநூறு அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அன்பு தம்பி
அவன் மோச்சாடை பற்றில மாப்பிள்ள, இந்த இறந்தார் பற்றில இளையராஜா, இளையராஜா அந்த அண்ணன் மாதிரியே இருக்கும் அப்படியே.
சொன்ன
ஆ
தம்பி அவர்களுக்கும் குடும்பத்தார் அவர்களுக்கும் எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் எனது குடும்பத்தின் சார்பிலும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தம்பி மட்டும் அன்பளிப்பு கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாரும் அன்பளிப்பு கொடுக்கலாம்.
ஆ
தாய்மார்கள்லாம் ஊர் கூட்டம் போடையிலேயே சொல்லிட்டாங்க, நடிகர்களுக்கு நூறு இருநூறு அன்பளிப்பு கொடுக்கலாம்னு. ஆமா, இது கிராம பொது அறிவிப்பு. அஞ்சு ரூபா பத்து ரூபா தாள்லாம் ஏத்துக்கிறப்படாது, ஊர் கட்டுப்பாடு.
ஆ
ஏண்டா முந்தா நாள் அஞ்சு ரூபா தாள் கொடுத்தாங்க, பதினாறு பேர் எழுதி கொடுத்தாங்க.
சரி.
வீட்டுல போய் அந்த தாளை பாக்குறேன், காந்தி தாத்தா மண்டையை காணோம்.
ஆ அப்போ ஆயிரம் ரூபா தொலை போட்டு கொடுக்க சொல்லிடுமா?
ஆயிரம் ரூபாய் தாள் செல்லாது, ரெண்டு ஐநூறு ரூபாயை கொடுங்க, மாத்தி வாங்கிக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆகினாலே மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாங்க.
அருமுடைய சக்கரவர்த்தி அன்பு மகன் எம் வி முருகன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் ஐயா மகன் அவர்களுக்கு இந்த கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தட்டுங்க கை. வேமா.
மிருதங்க வித்துவான் அன்பு சகோதரர் அண்ணன் சிங்கத்துறை அவர்கள் அவருடைய இன்னைக்கெல்லாம் சொந்த வீட்டில் விசேஷம் காது குத்து நடத்தி முடிச்சுட்டு
காது குத்து
ரோசத்துக்கு தான் வாசிக்கிறாரு.
நைட்டு இந்த ஈரத்துக்காக நம்ம ஊருக்காக வேண்டி வந்து
நான் கூட சொன்னேன், பப்புனு நீங்க ஓடுங்க, நான் மிருதங்க வாசிக்கிறேன்.
பாம்புலும் காது குத்து விசேஷம் முடிச்சுட்டு
சகோதரர் சிங்கத்துறை அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நாலு நாளாச்சு தூங்கி.
புலவாத்திய மன்னன் சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு இந்த கிராம பொதுமக்களின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தாளத்தை இசைத்துக் கொண்டிருக்கும் சகோதர மகன் வெற்றிவேல் அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஆமா, தம்பிகிட்ட கொடுத்து விட்டுருந்தேன். தம்பிகிட்ட கொடுத்து விட்டுருந்தேன்.
பாஸ்கரன் சார். ஆ
மருமகன் நகைச்சுவை நடிகர் பாஸ்கரன் அவர்கள் சார்பாக மைத்துனர் கேரளா மேஸ்திரி கே ராஜேந்திரன் அவர்கள் நகைச்சுவை நடிகர் தம்பி சண்முகராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்.
அருமணி சக்கரவர்த்தி அன்பு மகன் முருகன் அவர்களுக்கு அதே மருமகன் பாஸ்கர் அவர்களும் கேரளா மேஸ்திரி கே ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக இந்த பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
அதான் காலையில் எடுப்பாங்க போய் இறக்கி.
நகைச்சுவை நடிகர் அன்பு சகோதரர் தம்பி சண்முகராஜ் அவர்களுக்கு இந்த கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி போறீங்களா நாடகம் நல்லா இருக்கு. தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன். ஆமா, ரெண்டு மகமாயி நாடகம் நடந்திருக்கு, ஆடல் பாடல் நடந்திருக்கு. தயவு செய்து தம்பி, ஆமா நாடகத்தை கெடுத்துடாதடா, நீ சொந்தக்காரன். ஆமா ரெண்டு பேரும் போங்க, அப்படி உட்காந்து பாரியா. காலையில நீ என்கிட்ட இருநூறு வாங்கு, ஐநூறு கூட வாங்கிக்க, என் சம்பளத்தை கூட உன்கிட்ட தந்துட்டு போறேன்.
ஆ
ஆமா, பொம்பளை பிள்ளை ஒண்ணுக்கு ரெண்டு வந்திருக்கு, நீ முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஏதாவது என்ன பேசிட்டா பிரச்சனை இல்லை, பொம்பளை பிள்ளையில ஏதாவது பேசிடக்கூடாது.
ஆமா, ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒன்றும் இல்லை. ஆமா,
என்னை பத்தா ராசா. ஆமா, மீண்டும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய எனது அன்பு தம்பி பாஸ்கர நகைச்சுவை நடிகர் அவர்களுக்கும், எனது அன்பு அப்பா இந்த மண்ணில் பிறந்து கேரளாவில் மேஸ்திரியாக இருந்து கொண்டிருக்கின்ற அன்பு அப்பா, பேர் சொல்ற அளவுக்கு எனக்கு வயசு கிடையாது, அன்பு அப்பா அவர்களுக்கு அவர் குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பிலும், அன்பு மாப்பிள்ளை அருமுனிய சக்கரவர்த்தி முருகன் சார்பிலும், நீங்கே வந்திருக்கின்ற அனைத்து ரசிக பெருமக்கள் சார்பிலும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை எழுதி ஆரம்பிக்கிறோம்.
ஆனால் மாப்பிள்ளை ஆ மாப்பிள்ளை எனக்கு பொன்னாடை என்று குறிப்பிடுத்து அன்பு மாமா அவர்கள் குடும்பத்தாருக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழு சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆமா, அதான் ஏய் எந்திரிட்டா, முதல்ல படுக்க ஆரம்பிச்சுட்ட, எந்திரிச்சு உட்காரு, பகுத்தால ஓட வச்சு குடுவேன்.
ஆ
வந்த உடனே படுத்தா நாடகம் நல்லா இருக்குமா?
வகுத்தோட வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆகையினால சொல்லி அன்னை மீனாட்சி ரூபத்தில் அமைந்திருக்கின்ற இடதுமை அன்பு சகோதர சகோதரர்களுக்கும் நாடகத்திற்கு பிடித்தான் ஒளிபெருக்கை அமைக்க வேண்டும் என்று சொல்லி அருமையான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அம்மன் தானே மாப்பிள, அம்மன் ஒளிபெருக்கி உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற எனது அன்பு மருமகன் மற்றும் அனைத்து அனைத்து சகோதரர்களுக்கும் கடமையை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்கன்னா காரணம் அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உதவி பண்றாங்களோ அவங்க எல்லாம் நம்ம தான் உதவி பண்ணணும்.
என்னையா அது? ம் ஆமா. ஆ ம் இடைஞ்ச இடைஞ்சல் பண்ணாம இருக்கணும்.
ஆமா, குறைஞ்சது எனக்கெல்லாம் ஒரு பத்து நாடகம் நின்றுச்சு, எல்லாத்துக்கும் நாடகம் நின்று கொண்டிருக்கு.
ஆ கண்டிப்பா.
இந்த நாடக கலைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நாடக கலைஞர்கள் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த கிடாத்திருக்கை கிராமத்தில் இந்த முத்துமாரியம்மனை மக்கள் எல்லாம் சந்தோஷமாக கும்பிட வேண்டும் என்று அனுமதி அளித்த தமிழ்நாட்டுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறையைச் சேர்ந்த அன்பு உள்ளவர்களுக்கும், கல்விக்கண் ஊற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், பள்ளிக்கூடத்தில் பயில்கின்ற மாணவ மாணவியர்களுக்கும், எங்கள் நாடகத்தை எல்லாம் வெளிநாடுகளுக்கு அனுப்பி எங்களையெல்லாம் தெரியாத உலகமெல்லாம் தெரிய வைத்துக் கொண்டிருக்கின்ற லூப் டியூப் சேனல்
ஆ ஏய் ஏய் யூடியூப்யா லூப் டியூப்யா?
வரும்போதே ஞாபகப்படுத்தக்கூடாது. நமது ஏகநாதன். ஆமா, இந்த நாடக உலகத்திலேயே ஏகநாதனுக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினார்.
ஆமா.
அதுக்கு அடுத்தபடியாக நாதன், இரண்டு யூடியூப் சேனல் இன்னும் ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க, இடத்தை போட்டு வச்சிருங்க.
ஆமா, அதே மாதிரி. ஆ
யூடியூப் சேனலை சேர்ந்த எனது அன்பு உள்ளங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டின் முதுகெலும்பாக தேர்வு மாவட்ட விவசாய பெருங்குடி மக்களுக்கும், இன்னொரு தண்ணி பாட்டில் போறது சரி, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும். காலையில மதுரை போய் வண்டி சேரணும். வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வர துடித்துக் கொண்டு போறவர்களுக்கும் இளவட்ட மாப்பிள்ள மகமாயி நாடகம் நடந்திருக்கு.
என்ன மாப்பிள்ள ரொம்ப வேகமா இருக்கு. ஆமா ஆமா ஆமா, வந்தேன் வந்தேன்.
ஆமா, சிஷ்ய பிள்ளை ராக்கெட் வந்திருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அவன் கங்காத்தி தானா இல்ல நாடகத்துக்கு சாட்டை அடிக்கு பயந்துகிட்டு ஆச்சிட்டு தூங்கிட்டான்.
சரி,
இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வராமல் வீட்டுல தின்னுட்டு தூங்குறவங்களுக்கும்
என்னையா மாப்பிள்ளை வந்தவங்களுக்கு முதல் வணக்கம் சொன்ன போதே ஐயா, தூங்குற ஆளுக்குள்ளே எதுக்கே வணக்கம்?
மாப்பிள்ள மகமாயி சாமி நாடகம், அடுத்து இளைஞர்களுக்கு ஏத்த ஆடல் பாடல் நடந்திருக்கு.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வள்ளி திருமணம்.
ஆ
முழிச்சிருந்தே பார்க்க முடியாம வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்பாங்க.
ஓஹோ,
அதனால வந்திருக்கிறவங்க ஞானமானவன் நினைக்க கூடாது.
சரி.
வீட்டுல படுத்துக்கிட்டே யார் யார் எப்படி பேசுறாங்க, யார் யார் எப்படி பாடுறாங்க, வள்ளி நாரதர் எப்படி தர்க்கம் பண்றாங்க, சுப்பிரமணியன் எத்தனை மணிக்கு வர்றாரு, தொரண்டி சுப்பிரமணியனா அவரைத்தான் கொண்டது வெற்றிவேல் தானே.
ம் ம். ஆ ஓஹோ, எந்த சுப்பிரமணி பாவம் போயிட்டாப்லையே.
முருகன் அந்த அந்த இருந்திருந்தா இன்னும் நாடகம் ஓடி.
ஆ
ஆமா, முருகனுக்கு பேர் சுப்பிரமணியன் இல்லையா?
ஆமா.
ஏண்டா சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சின தெய்வமும் கிடையாதுங்க. ஏன் சுக்கையும் சுப்பிரமணியன் சொன்னாங்க?
ஏயா
அந்த காலத்துல நம்ம தாத்தா காலத்துல, நம்ம அம்மா அப்பா ஆட்சி காலத்துல வீட்டுல மூணு இருக்குமா, தண்ணி, கப்பு, சரக்கா.
ஆ என்ன அது இல்ல, அதெல்லாம் பண்ணல.
அது இல்ல, சுக்கு, மிளகு, மிளகு, தித்தில்பு, திப்பிலி, திப்பிலி,
ஓ ஜெய் திப்பிலியா?
இது மூணுமே வீட்டுல இருக்குமா மாப்பிள்ள.
சரி.
காட்டுல வேலைக்கு போயிட்டு வந்தவங்க இந்த உடம்பு சலசலன்னு வேர்க்கும், கால் வலி கை வலி எல்லாம் வரும்.
ஆ ஆ ஆமா. ம்.
மருத்துவமனைக்கு போக மாட்டாங்களாம்.
ஓ
பொண்டாட்டியை கூப்பிட்டு சொல்லுவாங்களாம் பெரியவங்க எல்லாம், அடியா இருளாயி அந்த சுக்கு தண்ணியை இடிச்சு கொண்டு வாடி அப்படின்னு ஒண்ணு இந்த ஆத்தா இடிச்சு அந்த மிளகு திப்பிலி எல்லாம் போட்டு கருப்பட்டியை போட்டு பணம் கருப்பட்டியை ஒரு டம்ளர் குடிச்ச உடனே பெருசுகளுக்கு அப்படி கல கல கலகலன்னு வேர்வையோட அந்த வலி விட்டுருமா.
எப்படி? ஆ ஆஹா, இடிச்சு கருப்பட்டி போட்டு. ஆ ஓஹோ ஆ பதிலா.
அதே மாதிரிதான் tamil கடவுள் முருகப்பெருமான கும்பிட்டா நம்ம குடும்பத்தில் உள்ள பிணியும் நீங்கும், நம்ம உடல்ல உள்ள பிணியும் நீங்குமா.
ம்
அதே சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது.
ஓஹோ
சுக்கையும் சுப்பிரமணியனும் இணைச்சு வச்சு பேசுவாங்க.
பதிலா.
ஆமா, அதனால வீட்டுல படுத்துக்கிட்டே மாப்பிள. அப்ப நாடகம் பார்க்க வர்ற எப்படி வரணும்?
சரி, எப்படி?
வீட்டை விட்டு புறப்பட்டு வரல தண்ணியை போட்டு வர்றதா?
ஆஹா, அவ்வளோதான்.
நாடகத்தை அள்ளி வச்சு மூடிடுவாங்க. ஆமா, அஞ்சு மாசம் ஆச்சு வெற்றிகரமா.
அதான் சூப்பர்.
ஆமா, வீட்டை விட்டு புறப்பட்டு வரையிலேயே அப்படி அம்மனை கும்பிட்டு விபூதி எடுத்து பூசி ஆச்சரியத்தோட கேட்கணும், ஏமா நமக்கு ராத்திரிக்கையில நாடகமா?
ஆ கேள்விப்பட்டேன். ஆ ம் சரி. எப்படி? ஓஹோ ம்
என்ன நாடகம்? வள்ளி திருமணமா? யாரு முருகன், யாரு வள்ளி, யாரு நாரதர், யாரு ஹார்மோனியம், யாரு மிருதங்கம், யாரு ஆல்ரவுண்டு, யாரு கஞ்சா,
ஓ ம் ம் ஆ ஏய்
ஐடு ஓவர் மாப்ள, யாரு சிஞ்சா, இப்படி ஆர்வத்தோட வந்தாலும் நாடகம் பார்க்க வர்றாங்கன்னு அர்த்தம்.
ஆ சரி.
ஆனா சில பேர் வீட்டை விட்டு புறப்பட்டு வரலையே ரெக்கார்ட் டான்ஸ் பார்க்க போறது மாதிரி சுணக்கத்தோட ஒரு கையில பாய், ஒரு கையில தலகாணி, தண்ணி பாட்டில தண்ணி வேற, வீட்டுல உள்ள நாக்குட்டி
எப்படி? ஆ பாய், தலகாணி, தண்ணி, நாக்குட்டி இதுக்கே நாடகம் பார்க்க வருது.
நாக்குட்டி நாடகம் பார்க்க வருது.
ஆ
என் தம்பி பாஸ்கரை வெளிக்கு இருந்தா திங்கிறது, தின்னுட்டு அந்த பாட்டில் தண்ணியை வச்சு சலப்பு சலப்புன்னு அடிச்சுட்டு பொண்டாட்டிட்ட கேட்கறது, ஏண்டி இருளாயி என்னடி சங்காயி, நம்ம ராத்திரிக்கையில நாடகமா நடக்குது.
சரி. எப்படி?
வண்டி ரிவேஸ்ல போக ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இளவட்டங்களுக்கெல்லாம் டான்ஸ்கார புள்ள மக்கள் சூப்பரியா.
எப்படி? என்னையா என்ன?
ஆத்தாடி எனக்குன்னு இன்னைக்கு ரெண்ட போட்டே மாப்பிள்ள.
ஆமா, உங்களுக்கு ரெண்டு டான்ஸ் இன்னைக்கு.
ஆமா ஆமா, ஒண்ணு ஒண்ணு எடுத்தா ஒண்ணு இலவச மாதிரி.
ஆமா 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 ஆமா.
ஆமா, அந்த பிள்ளை சிவகாமி வந்த உடனே அடுத்து யாரு தெரியுமா?
சரி. ஆ சிந்துச்சாவா வாரியா?
சிந்துஜா. ஆமா, இந்த ரெண்டு பிள்ளை வந்த உடனே இளவட்டங்களுக்கு கை இப்படி நிக்கி, இந்த பிள்ளை வந்துட்டு போன இந்த கை ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமா
சரி. அதுக்குள்ள எதுக்கே கை போகுது?
அங்கதான் மாப்பிள்ள ஹீட்டு சூடு.
சூடு பிடிச்சதான். ஓ,
இந்த சூட்ல அந்த சூடு வேணாம்யா, வேணுக்குள்ளே உட்கார முடியல.
வேற ரொம்ப ஓவரு. ஆ சரி.
இதுக்குன்னு சில பேர் வருவாங்க. யார் எதுக்கு வந்தாலும் சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு, ஒரு நாடகம் சிறப்பா இருக்குன்னா யார் காரணம்?
ஆ
ரசிகர்களை வச்சு தான் நடிகர்கள்.
ம்
நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா நாங்க அமைதியா போயிருவோம்.
ஆமா. ஓ,
என்ன நாடகம் பார்க்க என்ன மாப்பிள்ள, என்ன எது கோமாளியா போட்டிருக்காங்க?
அதானே.
உலகத்துல கவலை இல்லாத மனுஷன் யாராவது இருக்காங்கன்னு சொல்ல யாரும் கிடையாது.
யார் யாருக்கா?
ஐநூறு கோடி பணம் இருக்கு, வீட்டுக்குள்ள இனிப்பு திங்க முடியல, கேப்ப கூளையும் சப்பாத்தியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சுகர் வந்துருச்சு. காரணம் என்ன தெரியுமா? வயசு இருக்கிற வரைக்கும் பிகர் நம்மளை தேடி வரும், வயசு போயிட்டா சுகர் நம்ம தேடி வரும். இப்படி இருக்கிற காலத்துல, இந்த நவீன காலத்துல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செல்லு உலகத்துல இப்படி நாடகத்தை போட்டு ரசிக்கிறீங்களா?
ம்
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு உள்ள வித்தியாசத்தை ஒரு கவிதை எப்படி சொன்னாங்க? இது பழமை பிறந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம்.
இது பழமை மிகுந்த காலம், நாட்டின் புதுமை மிகுந்த காலம்.
காலையில எந்திரிச்சு காடுமைய தேடி போய் கலப்பை தூக்குனது அந்த காலம்.
கலப்பை எடுத்துக்கொள்ளும் அந்த காலம்.
காலையில எந்திரிச்சு
இப்ப காலையில எந்திரிச்சு
இப்ப காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சு தச்சு பேச்சு பேசுறாங்க இந்த காலம்.
பழமை நிறைந்த காலம், நாட்டின் புதுமை மிகுந்த காலம்.
அப்படி மந்த மேல கொண்ட ஓட்டு கொண்ட நேரம் பூ அருமைக்கு போனதெல்லாம் அந்த காலம்.
மாடுமைக்கு போனதெல்லாம் அந்த காலம்.
தாய்மார் எல்லாம் கேட்டுக்கங்க.
ஆமா,
அடி மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல கொண்ட ஓட்டு கொண்ட நேரம் பூ மாடு வைக்க போனதெல்லாம் அந்த காலம்.
மாடுமைக்கு போனதெல்லாம் அந்த காலம்.
இப்ப ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு
இப்போ ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு
இப்ப ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு ரத்த தடை போட்டுக்கிட்டு ஓடுது பாரு படம் பார்க்க இந்த காலம்.
அடுப்பெருக்கி பெண்கள் அழகழகா படிக்கிறப்போ அச்சடித்த காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்குதப்பா.
பாரப்பா பழனி அப்பா பட்டணந்தா பட்டணந்தா பல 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 பல.
தந்தானோ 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 தந்தானோ.
பக்கத்தில வாழ வச்சு இக்கத்தில வாலி வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
தண்ணி எடுத்ததெல்லாம் அந்த காலம்.
இப்ப பானைகளை கொண்டு போய்
இப்ப பானைகளை கொண்டு போய்
இப்ப பானைகளை கொண்டு போய் பைப்பை சுத்தி போட்டுக்கிட்டு குடுமி சண்டை போடுறாங்க இந்த காலம்.
அத்த பெத்த மல்லிகை பூ
என் ஆசை கேட்ட முல்லை பூவே
மாம்பழ கண்ணு தீழே மலம செல்லமா பொண்ணம்மா.
மாறி மாறி முத்தந்தாரே பலம செலம பொண்ணவா. இது வரைக்கும் யாருக்கு சொன்னேன்?
தாய்மார்களுக்கு.
தாய்மார்களுக்கு சொன்னேன்.
ஆ
கக்கத்துல வான வச்சு இக்கத்துல வாளி வச்சு தண்ணி எடுத்துட்டு வந்ததுனால அன்னைக்கு என்ன நடந்துச்சு மாப்பிள? சுகப்பிரசவம்.
ஆமா
இன்னைக்கு வீட்டுக்கு முன்னாடி பைப்பு பெருக்கனண்டோட நிறமாச கர்ப்பிணி அவ்வளவு வேலை பார்த்தாங்க மாப்பிள.
ஆமா.
தண்ணி கூட எடுத்தாங்க, நாத்து நட்டாங்க, அம்மி போட்டு அரைச்சாங்க.
ம் ஆ ஆமா.
அரைச்சதுனால என்ன நடந்துச்சு?
ஆ
அஞ்சு பிள்ளை பத்தாலும் சுகப்பிரசவம். நீ என்னைக்கு டயர் வண்டியில தண்ணி எடுத்தையோ, ஆமா முதுகுளத்தூர் தூக்கிட்டு போனோம்னா டாக்டர் அருவாளோட நிக்கிறாரு.
சரி.
ஆமா மல்லாக்க படுக்கு போட்டு புருட்டுன்னு ஒரு அருவை, ஆபரேஷன் சிசரியன்.
ஆபரேஷன். ஆ
அந்த புழுக்குன்னு ரெண்டு குழந்தை, ஒத்த குழந்தை. அந்த குழந்தை எப்படி இருக்கு?
எப்படி?
முன்னாடி நாலு கிலோவுல இப்போ ஒன்றரை கிலோ அரை கிலோ தான்.
ஆமா. இந்தா.
ஆமா சாப்பாடு கிடையாது.
ஆ
இங்க எதிர்நீச்சல் சீரியலை பார்த்துக்கிட்டே மசுத்தை அப்புறம் குழந்தை வரும். எப்படி பரமணி உழைப்பு இருக்கணும்ல.
உழைப்பு இருக்கணும்ல.
ஒரு கிலோ மீன் எடுத்து அப்படியே நம்ம கிராத்திருக்க உங்க வீட்டுல அப்படியே மீன் குழம்புக்கு அந்த மசாலா அரைச்சு குழம்பு வச்சா ஊரே மணக்குமா.
ஆ ஆ அப்ப ஆஹா. ஆமா.
இப்ப வீட்டுக்குள்ளேயே மணக்கல. ஏண்டா பொடி உலகம் பிரளயமாயிருச்சு. ஆச்சி மிளகா பொடி, ஆச்சி சீரக பொடி, ஆச்சி சாம்பார் பொடி, ஆச்சி ரசப்பொடி. இன்னைக்கு என் பொண்டாட்டி கோட்டைப்பேட்டில் குழம்பு வச்சிருக்கா.
என்ன குழம்பு?
அடே அப்பா மூக்கு பொடியை போட்டு குழம்பு வச்சிருக்கா.
ஏய் அது மூக்குப்படியா?
தும்மிக்கிட்டேவா வர்றது?
ஆஹா
என்ன உலகம் பழசெல்லாம் மறந்துட்டமே. ஒவ்வொரு பெண்களும் பதினாறு முழத்துல சேலையை உடுத்தி வந்து மாப்பிள அந்த ரோட்ல நடந்து வந்தா முத்துமாரியம்மன் நடந்து வந்த மாதிரி இருக்கும்.
ஆஹா. அதிலா ஆ அப்ப ம்
முடி குண்டிக்கு தொங்குபியா. அப்ப இன்னைக்கு பாருங்களேன் கக்கூஸ் கூட்டுற விளக்க மாதிரி மாறிட்டேன். இதுல சிலுப்பலும் அந்த ஒட்டு மசு கீழே விழுந்துருது, நாய்க வீட்டு ஓடிடுது. நல்லா இருந்த முகத்தை முதுகுளத்தூர் போய் பீட்டி பாரு.
பியூட்டி பார்லர் ஆ
ஐநூறு ரூபாய கொடுத்து சின்ன பிள்ளை பீய பூசினது மாதிரி பூசி பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து பரு வந்த வாக்க வந்த மாப்பிள்ளை பரு வந்த முண்டன்ட்டு ஓடிடுறேன்.
பெயிண்ட் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து. சரி சரி.
சுருங்கி போயிருது.
இல்லையே பொண்ணு வேற பொண்ணுமா இருக்கு நாலு நாள் கழிச்சு.
ஆனா லெக்கின்ஸ் சுடிதாரு, இதுல ஒரு செருப்பு விற்கிது, ஹைகில்ஸ் கூதி தூக்குனது, கூதி தூக்குனது.
ஆ ம் ஏய் புதிது குருதியா?
அது போட்ட உடனே இது ரெண்டு இப்படி போயிருது.
சரி.
ஏன் நல்ல உடம்ப நாசக்காடு பண்றிய? ஒவ்வொரு பெண்களும் எப்படி இருந்தாங்க?
அந்த காலத்துல ஆ ஓஹோ
காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு நம்ம புருஷன் வேலைக்கு போவாருன்ட்டு நாலு மணிக்கு உலைய வச்சு சமைச்சு வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டு அந்த சுப்பிரபாதத்தை கேட்டு எப்படி அனுப்புவாங்க தெரியுமா?
சமைச்சு ஆ ஆஹா ஆ
எட்டு மணிக்கு கொத்தனார் வேலையை கூட அப்படி அனுப்புவான் மனைவி.
எப்படி?
போயிட்டு வாங்க நாதா அப்படின்னு நெத்தியில சிலகமிட்டு.
ஓஹோ
இப்ப எப்படா புருஷன் வெளியில போறேன் அப்பதான் தலைமையில விரிச்சு போட்டு பேன் எடுக்க அந்த குடும்பம் குண்டியை தூக்கிறாது.
ம்
என்ன உலகம் நடக்குது? வந்துட்டானையா வீடியோ காலு, செல்போனு, சாப்பாடு, கேப்ப கூழு, கம்மங்கூழு அழிஞ்சு சிக்கன் ரைஸ்ல கொண்டு வந்து விட்டுருச்சு.
ம்
ஸ்ப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் புழுவை திங்கிறேன்.
ஆ அதனையா புழுவை
இழுத்துட்டான்ல. ஆந்திரா கர்நாடகத்துல இருந்து இங்க வர்றாயா பஞ்சு மிட்டாய் விற்க வர்ற சண்டாளைங்க. தமிழ்நாடு வந்தாரை வளவைக்கும் தண்ணி குடுக்கிறது தமிழ்நாடு, அள்ளி குடிக்கிற தமிழ்நாட்டுல வந்து நம்ம குழந்தைகளை திருடி அக்கக்கா அறுத்து பீசுகளை விற்கிறேன். தாய்மார்களை உங்களுக்கு கவனம் சொல்றேன், நம்மளது குழந்தைகளையே அடுத்த பொம்பளையால விட்டு நம்பி போகாதீர்கள். டென்த்து பரீட்சை நடக்குது, பள்ளிக்கூடம் போற பிள்ளைகளை, வயசுக்கு வந்த பிள்ளைகளை கூட பிறந்த அண்ணன் தம்பி போய் இறக்கி விட்டு வாங்க, இல்ல பெத்த தாய் தாப்பன் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. இன்னைக்கு உள்ள உலகம் படிக்க மாணவ மாணவிகளுக்கு செல்போன் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த செல்லை இட்டு நிறைய குடும்பங்கள் குட்டி சவரா போயிருச்சு. தள்ளுறேன் உள்ள குண்டியே இல்ல, சீரு கேட்கிறேன் அப்பாச்சி வண்டி, இது இங்க கிடக்கு, இது இங்க கிடக்கு. ஓட்டுறையா சிம்ம சிம்படுங்க ஓட்டுறியா, இதுல வீடியோ காலு கட்டிங்க போட்டு, ஹலோ டார்லிங் நல்லா இருக்கியா, முதுகுளத்தூர் வந்துடுறியா?
ஆ எப்படி? ஆ ஆ இங்கே தெரிவிக்கிட்டே இருக்கானே.
ஆமா இங்க பூண்டு ஆ கொடுக்கவா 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 கொடுத்துட்டேன்.
சரி சரி. ஆ எதுல? ஆ இதுல
அரப்பாடி லாரியில கொடுத்துட்டான்டா.
சருகணியில கொடுத்தானே.
எங்களை கொடுத்துட்டான்டா ஒருத்தன் சருகணி ஸ்டாப்ல லோடு லாரியில போய் கொடுத்துட்டேன்.
நின்றுக்கிட்டு இருந்த வண்டியில
நின்றுகிட்டு இருந்த வண்டியில
போன் பேசிக்கிட்டே
ஒருத்தன் ஒரு பொம்பளை சீபாட்டு கால் ஒடிச்சு, எனக்கு தொண்டை உடைஞ்சு, கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் தூக்கி சுடுகாட்டுல அமுக்க தெரிஞ்சானே.
பாவம்.
காரணம் என்ன? நம்மளுடைய அஜாக்கிரதை. வீடியோ கால் பேசு, நீ நக்கு, முத்தம் கூட குடு, நிப்பாட்டிட்டு ஒரு ஓரமா குடியா.
அவ்வளோதானே,
தண்ணி அடிச்சுட்டு உங்க காலில் கும்பிட்டு கொள்கிறேன், ட்ரிபிள்ஸ் போகாதீங்க, டபுள்ஸ் போகாதீங்க. இன்கம் இங்க கால் வருதா நின்று பேசுங்க. தலைக்கவசத்தை கண்டிப்பா ஹெல்மெட்டை பயன்படுத்துங்க. ஒரு காலில் ஒரு கையில அடிபட்டா இன்னொரு கையை வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒரு காலில் அடிபட்டா இன்னொரு காலை வச்சு நடந்துக்கலாம். தலையில அடிபட்டு காதுல ரத்தம் வந்துச்சுன்னா எந்த மருத்துவமனையிலையும் காப்பாற்ற முடியாது.
அவ்வளோதான்.
வந்திருக்கான் பாத்தியா, டிவியில பாத்தீங்களா? இருபத்தி ஒன்பது வயசுல ஐம்பத்தி ஒன்பது பட்டம் வாங்கியிருக்கானா அகோரி கலையரசன் பேரு.
குடிங்க குடிங்க.
பணத்தை திங்கிறானா, இமயமலையில ஏறுவங்கிறேன், மணலை கயரா திருப்பேங்கிறேன். எந்த முத்துமாரியம்மனுக்கு கிடாத்திருக்கையில விழா எடுத்து கொண்டாடுறமோ அந்த அம்மனை மொட்டை குண்டியா பாக்கிறேன்னு சொல்றாயாவே.
இதெல்லாம்
அவனை இல்லாத்தால் கங்கு கங்கா வெட்டுனான். அப்ப எப்படி போயிருக்குவாருங்க உலகம். இந்த உலகத்துல இந்த கம்ப்யூட்டர் காலத்துல இந்த நாடகம் நிக்குதுன்னா காரணம் நாலு கவிச்சியை பேத்தி உங்ககிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு போக நாங்க வரல. நாலு வார்த்தைகள் பேசினாலும் உங்களை சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைப்பதான் இந்த பப்புங்காரின் கோமாளியின் கடமை என்கிறதுனால அந்த காலத்துல பெருசு எப்படி இருந்தாங்க மாப்பிள்ள, சூது இருக்காது, வினயம் இருக்காது.
ஆமா.
ஆமா, அவ்வளவு பெருசுக.
ஓஹோ, கூட்டு என்னையா
ஒவ்வொரு பெருசுக்கு இந்த தண்டி மீசையா கெட்டுனது ஒரு பொண்டாட்டி, கள்ள பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி.
அப்பெல்லாம் கூட்டு குடும்பம் தானே மாப்பிள்ள?
கூட்டு குடும்பம் தான்.
ஆ சரி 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 சரி.
இந்த கேப்ப கூழு வேலை செஞ்சிருக்கியா? தூங்க மாட்டேன்.
ஓஹோ,
பருத்தி எடுத்துட்டு வந்து பொம்பளையால தூங்க விட மாட்டேன், நோண்டிக்கிட்டே இருப்பேன் பெருவரல விட்டு. டேய் வயசுக்கு வந்த பிள்ளை கிடக்கியா, சரி சரி வா வெளியில கட்டில போட்டு படுப்பேன்.
இந்த கம்மங்கூழ் கம்பான் நின்றுக்கு எப்படி எந்திரிச்சா தெரியுமா? காலையில எந்திரிச்சு நீ கலப்பை தூக்கணும் அந்த காலம். இப்ப காலையில எந்திரிச்சு
இப்ப காலையில் எந்திரிச்சு
நல்ல கட்டப்பீடியை இழுத்துக்கிட்டு
நல்ல கட்ட பீடி அடிச்சுக்கிட்டு
நல்ல கணேஷ் போயலே விட்டு உள்ள தள்ளிக்கிட்டு
கணேஷ் கோயில உருட்டி உள்ளதள்ளி
டாஸ்மாக்ல போய் நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சரக்கு அடிச்சுக்கிட்டு
குறைஞ்ச விலை சரக்கு அடிச்சுக்கிட்டு
உடம்பு வீணா போறதெல்லாம் இந்த உடம்பு வீணா போறதெல்லாம் இந்த இது புலமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம், இது புலமை குறைந்த காலம்.
நாட்டில் புதுமை நேர்ந்த காலம்.
அதனால சொல்றேன், நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே மாதிரி இன்றைக்கு உள்ள இளைய சமுதாயம் வாழும் சொல்லிக்கொண்டு பல பலன்னு பேசினா வாய்க்கு மாப்பிள.
ஆமையா.
ஆமா, அதனாலே என் நகரத்தில் பொன்னகரமா விளங்கக்கூடிய Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கிடாத்திருக்கை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு கீழ்கண்ட நிகழ்ச்சிகள் நடைபெறும். அனைவரும் காண வருக.